ஆ
கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் Vishal மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் அப்போ நினச்சி பார்க்கல.
ஆமா, கனவு.
இல்லைங்க, ஒய்எம்சிஏல நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன்.
ஆ
Ilaiyaraaja sir seventy five show நடத்தியிருக்கேன்.
ஆ
அந்த ஒய்எம்சிஏ இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு Vishal அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
இது என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalise on every experience.
yeah
வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும். அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டரில் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் அடுத்து ஃபுல் படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அச்சோ.
It's I don't know, I should thank Raja, Vijay Antony and Sundar sir for the confidence.
உங்கள் வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது Vishal. உங்கள் வாய்ஸ் இல்லாமல் வழக்கமாக டிடி என் கான்சர்ட்டில் வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்லை மச்சக்கண்ணி கொம்மா அது மாதிரிலாம் போடுவோம்.
ம் ம் ஆ ஸோ that ஹெவி பீட்டா இருக்கும். ம்
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து Vishalோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து Vishalோட my dear lover.
அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி.
நான் வேணா இன்னும் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்கில் ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸுக்காக ஹிந்துஸ்தானி ட்ரை பண்ணுறீங்களா நாளைக்கு?
கசல் கசலுக்கு போகிறோம்.
இல்லை அவருக்கு வந்து அவருக்கு நீங்கள்
நான் வேணா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்ன்ல கூட பாடுறேன், போஜ்பூரி போஜ்பூரியில கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எது வேணா பாடுறேன், நீங்க பேர் வச்சுக்கோங்க அதுக்கு.
பாவம் கேட்குறவங்க தான் கல்லெடுத்து அடிக்காம இருந்தா சரி. போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளில தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க எப்படி நீங்க எப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு. அந்த ஸ்டேஜே மிரள போகுது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்.
இல்ல, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமா சொல்றேன், என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல.
முதல் கான்சர்ட். வாவ். இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட்டுக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லைப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லைப்பா.
இந்த அளவு இல்லைல்ல.
ஒவ்வொரு ஓவர் நைட் நான் இவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலாக.
சே போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதில் வந்துட்டு விஜய் ஆண்டனி சார் உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபாக இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போகிறாங்க. So all the best for that. நாளைக்கு அது
Thank you, thank you,
Thank you.
நல்லபடியாக நடக்கணும்.
thank you, thank you.
சூப்பராக பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ண வைக்க போகிற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. ஓ, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி Santhanam sir and Manobala sir. Santhanam sir பற்றி கூட பேசிட்டீங்க, பட் மனோ